Chicken 65 நீங்க விரும்பி சாப்பிடுவீங்களா? ஏன் Chicken 65 அப்படின்னு சொல்றோம்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, காரணத்தை நான் சொல்றேன். கோழி இறைச்சிகள்ல வகை வகையா எத்தனையோ ரெசிபிகள் யார் யாரோ கண்டுபிடிச்சிருந்தாலும் சிக்கன் 65க்கு வேறு எந்த நாட்டினரும் உரிமை கோரவே முடியாது. தமிழர்களின், குறிப்பா சென்னை வாசிகளின் கண்டுபிடிப்பு அப்படின்னு நம்ம காலரை தூக்கிட்டு சொல்லலாம். AM bhuhari என்பவரால சென்னை மவுண்ட் ரோட்ல தொடங்கப்பட்டதுதான் bhuhari ஹோட்டல். குறிப்பா ராணுவ வீரர்களுக்கு பிடித்த ஹோட்டல்னே சொல்லலாம். அப்படி ஒரு வீரர் உணவருந்த வந்த போது bhuhari ஹோட்டல்ல கிடைக்கக்கூடிய உணவு மெனுல பல்வேறு மெனுக்கள் இருந்திருக்கு. ராணுவ வீரர் ஒருவர் எண் 65 என்பதற்கு பக்கத்துல இருந்த சிக்கன் ஸ்டார்டரை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டிருக்காரு. அதன் ருசி அவருக்கு பிடிச்சு போனதுனால அவர் தான் Chicken 65 அப்படின்ற பேர்ல அதை பிரபலப்படுத்தியதாகவும் சொல்லப்படுது. அப்படிதான் Chicken 65 பேர் உருவானதுன்னு சொல்லப்படுது. Chicken 65 விரும்பி சாப்பிட்ற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க.